வணக்கம் நேயர்களே, மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க சந்தோஷம். இன்றைக்கு நாட்டில பல்வேறு விதமான அசம்பாவிதங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த சூட்டு சம்பவங்கள் ஆங்காங்கே இடம்பெற்ற வண்ணம் இருக்கிறது. புதுக்கடையிலே, புதுக்கடை நீதிமன்றத்திலே வைத்து ஒருத்தர் இன்றைய தினம் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். பாதாள உலக கோஷ்டியைச் சேர்ந்த கணேமுல்ல சஞ்சீவ என்பவர் புதுக்கடை நீதிமன்றத்தில் வைத்து சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இவர் எதற்காக சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார் என்று பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், பூசா சிறைச்சாலையிலிருந்து புதுக்கடை நீதிமன்றத்துக்கு கொண்டு வரப்பட்ட போதுதான் இன்றைய தினம் அவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். அந்த இடத்திலே சூடு நடத்தப்பட்டு படுகாயமுற்ற அவர் சற்று நேரத்தின் பின்னர் உயிரிழந்திருக்கிறார். இதுதான் ஊடகங்கள் வாயிலாக அல்லது சமூக வலைதளங்களில் வைரலாகி இருக்கின்ற அல்லது வைரலாகி வருகின்ற முக்கிய செய்தியாக இருக்கிறது. அடுத்தபடியாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் தொடர்பாகவும், அவர் நாடாளுமன்றத்திலே ஆற்றிய உரை தொடர்பாகவும், அவர் இந்த அரசாங்கத்திற்கு எதிராக தெரிவிக்கின்ற கருத்துக்கள் தொடர்பாகவும், குறிப்பாக இந்த நாட்டினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரிய அவர்களுக்கு எதிராக அல்லது அவரிடம் கேட்டிருக்கின்ற கேள்வி என்பது இன்றைக்கு ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கிறது. எதற்காக அவர் அந்த கேள்வியை தொடுத்தார் அல்லது அவர் இந்த அரசாங்கத்தை விமர்சிக்க வேண்டியதன் நோக்கம் என்ன என்கின்ற பல்வேறு விதமான விஷயங்கள் தொடர்பாகவே இந்த தொகுப்பிலே ஆராய இருக்கிறோம். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவை பொறுத்தவரையிலே அவர் பொதுவெளியாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்றமாக இருந்தாலும் சரி, தனக்கு எது சரியென தென்படுகிறதோ அதனை வெளிப்படுத்துபவராக இருக்கிறார். அது தொடர்பிலே அவருக்கான நல்ல அபிப்பிராயம் இருக்கிறது, அவருக்கான எதிர்கருத்துக்களும் வந்து கொண்டிருக்கிறது, குறிப்பாக விமர்சனங்களும் வந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையில் தான் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் வரவு செலவு திட்டத்தினுடைய இரண்டாம் நாள் அமர்விலே கலந்து கொண்டு ஒரு முக்கியமான செய்தி ஒன்றை சொல்றாரு என்று சொல்லி சொன்னால், குறிப்பாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா சொல்லி சொன்னால் அவர் தான் இந்த வைத்தியத்துறைக்கு எதிராக செயற்பட்டு வருவர். அவரூடாகத்தான் இன்றைக்கு வைத்தியர்களுக்கு ஒரு அவமானம் அல்லது அவமரியாதை ஏற்பட்டிருக்கிறது. இப்படியானவர்கள் புறக்கணிக்கப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை பல வைத்தியர்களாலும் அது தொடர்பான நிர்வாகங்களாலும் முன்வைக்கப்பட்டிருந்ததை அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆனால் அதே விமர்சனங்களை செய்தவர் அல்லது விமர்சனங்களை செய்ததாக சொல்லப்படுகின்ற வைத்தியரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான அர்ச்சுனா அவர்கள்தான் நேற்றைய தினம் நாடாளுமன்றத்திலே ஆணித்தரமாக இந்த வைத்தியர்களுக்கு சார்பாக அல்லது இந்த வைத்தியர்களுடைய குறைகளை எடுத்து சொல்பவராக மாறியிருக்கிறார் என்பதும் முக்கியமான விஷயமாக இருக்கிறது. இன்றைக்கு பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருந்தாலும் இந்த வைத்தியத்துறை தொடர்பாகவும் இந்த வைத்தியர்களுடைய வேதனம் தொடர்பாகவும் நாடாளுமன்றத்திலே உரத்து குரல் கொடுத்தவராக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இருந்திருக்கிறார், இருந்து வருகிறார் என்பதும் உண்மையான ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. வைத்தியர்களை பொறுத்தவரையில வைத்தியர்கள், சில வைத்தியர்கள், அதாவது பெரும்பாலான இன்றைக்கு மக்களுக்காக அர்ப்பணிப்புடன் பணியாற்றுகின்ற எத்தனையோ வைத்தியர்கள் இருக்கிறார்கள். நேர காலம் பாராமல் தங்களுடைய கடமைகளை கடுமையாக செய்கின்ற வைத்தியர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். உண்மையிலே சொல்வோம் என்று சொல்றார், கடவுளுக்கு அடுத்தபடியானவர்கள் இந்த வைத்தியர்கள் தான் சொல்லி. வைத்தியசாலைக்கு போனால் எங்களுடைய உயிர் வந்து வைத்தியர்களிடம்தான் இருக்கிறது. ஆகவே இந்த மகத்தான பணியை செய்கின்ற இந்த வைத்தியர்கள் தொடர்பாக, இந்த வைத்தியர்களுடைய வேதனங்கள் தொடர்பாக அவர்களுக்குரிய வேதனங்கள் அதிகரிக்கப்பட வேண்டும் என்கின்ற முக்கியமான கோரிக்கையை விடுத்தவராக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இருக்கிறார். ஆகவே அவருக்கு சார்பான வைத்தியர்களும் இருக்கிறார்கள், எதிரான வைத்தியர்களும் இருக்கிறார்கள். எது எப்படி இருந்தாலும் உண்மை நேர்மை இருக்க வேண்டும் என்பதுதான் முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. அந்த இடத்துல இந்த வைத்தியத்துறையினுடைய தேவைகள் தொடர்பாகவெல்லாம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் பல தடவைகள் சொல்லியிருக்கிறார். தன்னுடைய யூடியூப் தளத்துல கூட அவர் அந்த விஷயத்தை வந்து வெளிப்படுத்தியதை தெரியப்படுத்தியதா அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அந்த நேரத்தில் தான் இந்த மக்களுடைய தேவைகள் தொடர்பாகவும் அரசாங்கம் இழைக்கின்ற அநீதிகள் தொடர்பாகவும் அல்லது தனக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் தொடர்பாகவும் மக்களுக்கு எப்படியான சேவைகளை செய்ய வேண்டும் என்பது தொடர்பாகவும் அர்ச்சுனா அவர்கள் மிக தெளிவாக கூறியிருப்பதை, அது நாடாளுமன்றத்திலேயாக இருந்தாலும் தன்னுடைய யூடியூப் தளத்திலேயாக இருந்தாலும் சரி, அவர் கூறியிருப்பதை வந்து எல்லோருமே வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது, இருந்திருக்கிறது. அந்த வகையில் தான் இன்றைக்கு இந்த அரசாங்கத்துக்கு ஒரு சவாலாக மாறியிருப்பவராகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் இருக்கிறார். அவர் எந்த பேக்ரவுண்ட்ல இயங்குகிறார் அல்லது அவரை யார் இயக்குறது அல்லது அவர் எதற்காக இயங்குகிறார் என்ற விஷயத்தை வந்து நான் இந்த இடத்துல சொல்ல வரையில. ஏனென்றால் அது தொடர்பான கடுமையான விமர்சனங்களும் இருக்கு. ஆனால் சரி பிழைக்கு அப்பால் எது சரி எது பிழை என்றதை வந்து தீர்மானிக்க வேண்டியவர்கள் மக்களாக இருக்கிறார்கள். மக்கள் தான் நீதிபதிகளாகவும் இருக்கிறார்கள். சரி, இது ஒரு விஷயம். இன்னைக்கு இலங்கையினுடைய பிரதமர் ஹரிணி அமரசூரியா அவர்களை பார்த்து நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்கள் ஒரு கேள்வியை தொடுத்திருக்கிறார் நாடாளுமன்றத்தில் வச்சு. அரசியல்வாதிகள் அரச திணைக்களங்களுக்கோ அரச அலுவலகங்களுக்கோ செல்லக்கூடாது, அது அரசியல் மயப்படுத்தப்படக்கூடாது என்கின்ற விடயத்தை பிரதமர் அவர்களே ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. அப்படி அந்த அறிக்கையை வெளியிட்ட இந்த நாட்டினுடைய பிரதமர் அவர்கள் யாழ்ப்பாணத்துக்கு வந்து யாழ்ப்பாணம் இந்து கல்லூரிக்கு சென்றதன் மர்மம் என்ன என்ற கேள்வியை வந்து தொடுத்திருந்தார். இதுலயும் சில உண்மைகள் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த கட்டளைய அல்லது இந்த அறிவிப்பை விடுகின்ற அரசாங்கம் அல்லது பிரதமர் அதை நடைமுறைப்படுத்த வேண்டியது அவருடைய பொறுப்பாக இருக்கிறது. அதற்காக பாடசாலை நிர்வாகம் அவருக்கு அழைப்பு விடுத்து அவர் சென்றாரா அல்லது அவர் தானாக சென்றாரா என்ற விஷயம் வந்து இதுல நான் அதை சொல்ல வர இல்லை. இதுல பார்க்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், ஒரு ஜனாதிபதிக்கோ ஒரு அரசியல்வாதிக்கோ அல்லது ஒரு பிரதமருக்கோ அல்லது ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கோ பாடசாலை நிர்வாகம் அழைப்பு விடுத்து அவர்கள் போறதுல எந்த விதமான தவறுமே கிடையாது. ஆனால் அது அரசியல் மயப்படுத்தப்படக்கூடாது. இந்த நாட்டினுடைய பிரதமர் என்கின்ற வகையிலே அவர் அந்த பாடசாலைக்கு சென்றிருப்பதில் எந்த விதமான தவறுமே கிடையாது. ஆனால் அது அரசியல் மயப்படுத்தக்கூடாது. அதே நேரத்திலே இப்படியான அறிவிப்புகள் விடுத்திருப்பது என்பது எந்த வகையிலே நியாயம் என்கின்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், பிரதமர் அறிவிப்பு விடுத்து அல்லது பிரதமர் அந்த பாடசாலைக்கு இந்த கல்லூரிக்கு போறாருன்னு சொல்லி சொன்னால், ஏனைய அவர்களுடன் இன்னும் அதிகமானவர்கள் சென்றிருந்தார்கள். அவர்களுடைய பாதுகாப்பு கருதி சென்றவர்களை நான் சொல்ல வரையில்லை. இன்னும் அளவுக்கு அதிகமானவர்கள் சென்றதாக கூட விமர்சனங்கள் வந்திருந்தது. அதையும் வந்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. எது எப்படியாக இருந்தாலும் அரசியல் என்பது அரச நிறுவனங்களிலோ அல்லது அரச அலுவலகங்களிலோ இருக்கக்கூடாது என்பதனை சொல்லுகின்ற அரசாங்கம் செயற்படுத்துவதும் முக்கியமான ஒரு பொறுப்பாகவும் கடமையாகவும் இருக்கிறது. அந்த வகையில தான் இன்றைக்கு இந்த அரசாங்கம் இதை எப்படி செயற்படுத்த போகிறது, இது சாத்தியப்படக்கூடிய விஷயமா என்ற கேள்வியும் வந்து எழுந்திருக்கிறது. ஆகவே இது வந்து சாத்தியப்படாத ஒரு விஷயமாக இருந்தாலும், ஆனா இதை நடைமுறைப்படுத்துமாக இந்த அரசாங்கம் நடைமுறைப்படுத்துமாக இருந்தால் அது வந்து அந்த அரசாங்கத்தினுடைய ஒரு பிளஸ் பாயிண்ட் தான் சொல்லணும். ஏன்னு சொன்னால் இதுவரை காலமும் இந்த அரச திணைக்களங்கள் அரசியல் மயப்படுத்தப்பட்டதை வந்து அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. குறிப்பாக உங்களுக்கு உதாரணமாக அதுக்கு யாழ் மாவட்ட செயலகம் ஒரு எடுத்துக்காட்டாக இருந்தது.
இந்த யாழ் மாவட்டத்திலே இடம்பெற்ற அரசியல் அடாவடிகள் எல்லாமே வந்து ஊடகங்கள் வாயிலாக வெளிவந்த விஷயமாகவும், மக்கள் எல்லோரும் வந்து அவதானித்த விஷயமாகவும், அரச அதிகாரிகள் கட்டாயத்தின் பேரில் இடமாற்றம் செய்யப்பட்டிருந்தார்கள். அரசியல்வாதிகளால் அரச அதிகாரிகள் வஞ்சிக்கப்பட்டிருந்த நிலைமையை வந்து காணக்கூடியதாக இருந்தது. ஆகவே இந்த அரச அதிகாரிகள் அல்லது அரச நிறுவனங்கள் அரசியல் மயப்படுத்தப்படுவது என்பது நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒன்று. அதிலே மாற்றம் ஒன்று கொண்டு வரப்பட வேண்டும். அதே அரச அதிகாரிகளும் பொறுப்புணர்வுடன் செயற்பட வேண்டியதும் காலத்தின் கட்டாயமாகவும் இருக்கிறது. மக்களுக்கான அவர்களுடைய சேவையும் அப்படித்தான் அமைய வேண்டும். ஆனால் பல அரச திணைக்களங்களிலோ அரச அலுவலகங்களிலோ பல குறைகள் காணப்பட்டது. ஆனால் தற்போதைய அரசாங்கத்தினுடைய காலப்பகுதியிலே அது சற்று குறைவாக இருப்பதையும் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அதே நேரத்தில் தான் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா அவர்களும் தன்னுடைய கருத்தை வந்து வெளியிட்டதையும் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே இதுல கூறப்பட்ட விஷயங்கள் எது சரி எது தவறு என்றதை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டியது மக்களுடைய பொறுப்பாக இருக்கிறது. நல்ல சொந்தங்களை மீண்டும் ஒரு தொகுப்பினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.